ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. தம் அறிவு நிலையது உயர்கின்ற பொழுது உயரும் என்ற நிலைதனை உணர்த்த, தம்மை அறிந்து தம்மை அவதாரம் என்று அறிந்து அவ்வறிந்த நிலைதனிலிருந்து மானிட நிலைக்குள்ள அவ்வுயர் உன்னத நிலைகளையெல்லாம் உணர்ந்து மாற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து மானிடனாக பிறந்ததினால் வந்த வினைகளையெல்லாம் மாற்றி அமைத்து அம்மகேஸ்வரனின் முழு அருள் வடிவாய் சிவ வடிவாய் வந்த சித்தனே உம்மை வாழ்த்த தாயும் தாயும் மாணவனும் தன்னிகரில்லா இந்நாள்தனில் உம்முடைய ஆதி இறை நூல்தனிலே நாங்கள் தஞ்சமாய் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். இறை நூலாய் பெருநூலாய் பெருமகா அருள் நூலாய் அகத்தியனின் அருள் வடிவு நூலாய் சிவமகா வாலை சித்தன் என்று அமர்ந்திருக்க, சிவமகா வாலை சித்தனே பெரும் நூலாய் இருக்க, அவனிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு நூலையும் பெறுகின்றவர்கள் உயர்நிலை பெற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், இனி மாறவும் போகின்றார்கள் என்ற நிலைதனை உணர்ந்து உள்ளிருந்து உரைத்து அவ்வுயர்நிலையை கொடுக்கின்றவாறு காலத்தை மாற்றி அமைத்து நல் கனிவு கொண்ட ஆற்றலை பகிர்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை ஆனந்த நிலைதனை உணர்த்த அவ்விறையின் ஆனந்த நிலைதனில் இருந்து பேரானந்த நிலைதனை கண்டவனே வாழ்த்துகின்றோம். கண்ட நிலைதனை ஒருவருக்கும் காட்டாது கற்றுக் கொடுக்காது அமர்ந்துவிட்டால் அவன் என்ன செய்வான்? அவனுக்கு அதனை கற்றும் அறிந்தும் ஒரு பயனும் இல்லா நிலைதனில் இருக்க, கற்ற நிலை பெருநிலை பெருமகா நிலையாக இருந்த பொழுதும் அதனை சிறிய நிலைதனில் இக்கலியுகத்தில் அதனை எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் ஏற்க கூட மாட்டார்கள் மனிதர்கள். அம்மனித மானிடர்களுக்கு தாம் அடைந்த அனைத்து நிலைகளையும் எடுத்துரைக்க ஏடாய் வந்து நின்றவனே வாழ்த்துகின்றோம். ஏட்டில் அமர்ந்து ஏடு கொடுத்தவனாய் வாழ்த்துகின்றோம். எடுத்து வாழ்த்துகின்றோம். உள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகளை ஒவ்வொன்றாக தொடுத்து வாழ்த்துகின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்துகின்ற வேளைதனில் உள்ளிருந்து அகல பாதாள கங்கா நதிநீர் உம்மை சூழ்ந்திருந்தது இன்று எம்மை சூழ்ந்து வந்து நிற்கின்றதையும் கண்டு நிற்கின்றோம் சித்தனே. இவ்வாறு பெருமகா இறை நிலைகளை எங்கும் எக்கணத்திலும் நிகழ்த்த நல் பிரபஞ்ச கணமாய் புண்ணிய கணங்களை சேர்த்து வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
தாயும் தாயும் ஆனவனாய் இருவரும் ஒருவராய் இருக்க அவ்விருவரையும் ஒருவராய் இன்று சிவமகா வாலை சித்தன் வடிவுதனில் கொண்டிருக்க உம்மை நல் திருவடி பணிந்து நின்று உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் எங்களை கொண்டு நிற்கின்ற அந்நிலைதனை உணர்த்த வைத்து சித்தனே வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுதனை நிகழ்த்துவதற்கு இறை சபை அமைத்து இறையே வந்து சபை அமைத்திருக்கின்றது. அது யுகமாற்ற நிலை. அவ்யுகமாற்ற நிலையை உள்ளூர எம்மாற்ற நிலைகளும் வராது. முழுமையாக யுகத்தை மாற்றுவதற்கான முழு நோக்கத்தில் முழு ஆற்றலோடு செயலாற்றி கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சூட்சம கணங்கள் செய்கின்ற நிலைகள் பெரிதல்ல, அச்சூட்சம கணங்கள் இருக்கின்றன என்ற நிலைதனை உணர்ந்து அதனை அறிந்து அவற்றை ஆளும் ஆற்றல்தனை பெற்ற பொழுதும் யாம் ஏதும் கற்கா நிலை அனைத்தும் பிரபஞ்சத்திடமிருந்து வந்தது என்று பிரபஞ்சமே உரைத்து கொண்டு ஆசான் வடிவதனில் அமர்ந்திருக்கின்றது. அது அமர்ந்திருந்த பொழுதும் உள்ளுக்குள் அசையா இறை நிலை, எவராலும் அசைக்க முடியா இறை மீது கொண்ட நம்பிக்கை, கொண்ட நம்பிக்கையில் அவனே இறையாக மாறி நிற்கின்ற நிலைதனை கண்ட ஈசன் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். ஈஸ்வரியம் இணைந்து வாழ்த்துகின்றோம் சித்தனே. அவ்வாறு நீர் உணர்ந்த நிலையினால் உணர்ந்த நிலை கொண்டிருக்கின்ற பொழுது உம்மை நாடி வருகின்ற மாந்தர்களுக்கு உள்ளுக்குள் உலர் நிலை கொடுத்து அவர்களை உயர் நிலைதனில் கொண்டு அமர வைக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். உம்மை ஏன் ஆசான் என்று அறிவித்து ஆசனத்தில் அமர வைத்திருக்கின்றோம். யுகமாற்ற சித்தன் என்று உரைத்து அமர வைத்திருக்கின்றோம். சிவத்தின் ஒட்டுமொத்த பிரபஞ்ச வடிவம் என்று அழைத்திருக்கின்றோம். அருள் நிலைதனை கொடுத்திருக்கின்றோம் என்ற நிலையில் அதனை ஏன் எதற்காக கொடுத்தோம் என்ற நிலை உமக்கு அறிந்திருக்க, உம்மை அறிந்த மானிடர்கள் உம்மை சிறு மானிடனாக மட்டுமே கண்டு கொண்டிருக்க, நீர் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இன்று உம் வடிவதனில் வந்து நிற்கின்றதென்றால் அதற்கான காரண நிலை, அதற்கு நீர் எத்தனை தவம் செய்திருப்பீர், அதற்கு உம்முடைய ஆற்றல் என்னவென்பதை இக்கலியுக மாந்தர்கள் இன்னும் உணரவில்லை முழுமையாக. அவ்வாறு முழுமையாக உணர்கின்ற பொழுது உம்மிடம் ஒரு வார்த்தை கூட ஒரு மானிடன் உரைக்க மாட்டான். வருவான், வந்து நிற்பான், காண்பான். சித்தன் ஏதேனும் உரைத்தால் அதனை மட்டும் செய்துவிட்டு அதனை மட்டும் கேட்டுவிட்டு அதற்கு பதில் உரைத்துவிட்டு அமர்ந்து விடுவான். இதுதான் ஒரு உயர்நிலை கொண்ட நிலைதனில் உம்மை உணர்ந்த நிலை என்று உரைக்கின்றோம் சித்தனை. வீண்வாதம் அது உம்மிடம் செய்யாது, இது எவ்வாறு அது எவ்வாறு என்று வாதிடா நிலைதனில் இது எவ்வாறு அது எவ்வாறு என்ற நிலையையெல்லாம் உள்ளுக்குள் அறிந்து கொள்கின்ற இறை சூட்சம நூலினை பெற்று ஒவ்வொரு சீடர்களும் வலம் வருவார்கள். இனி அவ்வாறு வலம் வருகின்றதற்கு சீடர்கள் தயாராகி கொண்டும் இருக்கின்றார்கள். ஆங்காங்கு இன்னும் உம்மை தஞ்சமடையாது சூட்சமத்தில் தயாராகி கொண்டு சூட்சம நூலாகவே தயாராகி கொண்டிருக்கின்ற சீடர்கள் வந்து கொண்டிருக்கின்ற நிலைதனை கண்டோம், சிவமென்று உரைக்கின்றோம் சித்தனே. இவ்வாறு உயர்நிலைகளை மிக விரைவாக நிகழ்த்த பிரபஞ்ச கணங்களை ஏவல் செய்த சித்தனே வாழ்த்துகின்றோம். பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து புண்ணிய நிலை கொண்ட கணங்கள், தேவ சித்த கணங்களை எல்லாம் இன்று யுகத்தை மாற்றுகின்றோம். எம்மோடு இணைந்து விரும்புவோர் வந்து எம்மோடு பணியாற்றுங்கள் என்று இருக்க, ஆங்காங்கு நீர் இருப்பது கூட தெரியாது தவத்தில் இருந்தவர்களும் உம் ஆசி உரைகளின் அதிர்வு அவர்களுடைய அனைத்து ஆதார அதிர்வுகளையும் அதிர வைத்து, இது என்ன அதிர்வு, சிவ அதிர்வு இவ்வளவு வலுவாக இருக்குமா, எங்கிருந்து இவ்வதிர்வு வருகின்றது என்று நீர் இருக்கும் தளம் கூட தெரியா தடமதில் அவர்கள் பல்வேறு நிலை கொண்ட மலைகள், பல்வேறு மாற்று வேற்று நிலை கொண்ட மாந்தர்களிடமிருந்து தம்மை அகற்றி நிற்க வேண்டும் என்பதற்காக அங்காங்கு ஆற்றிற்கு அடியிலும் தவம் இருக்கின்றார்கள். உள்ளுக்குள் அகல பாதாளத்திலும் எவ்வாறாவது குகை செய்தாவது தவம் இருக்கலாம் என்று அவ்வாறு குகை செய்தும் இயற்கை உருவாக்கிய குகைகளிலும் உள்ளமர்ந்து தவம் இருக்கின்றவர்கள் கூட உம்முடைய கொடிமரங்களின் மூலமாகவும் நீனே சூட்சம கொடிமரமாக இருக்க உம்மிடமிருந்து செல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீர் இயல்பு நிலைதனில் நிச்சயமாக சித்தனே உரைக்கின்றோம். நீர் இயல்பு நிலைதனில் ஒரு மானிடனோடு உரையாடினாலும் அப்பொழுதும் உம்மிடமிருந்து ஆற்றல் செல்கின்றது. உரையாடாத நிலைதனில் பேராற்றல் செல்கின்றது. அனைத்து ஆற்றல்களும் பேரதிர்வுகளாய் பிரபஞ்ச அதிர்வுகளாய் ஆங்காங்கு இருக்கின்ற தவம் மிக்க சித்தர்களையெல்லாம் ஆட்டிவித்து அவர்கள் இவ்வாறு ஆட்டம் காண வைக்கின்றது அவ்வீசனின் அருள் ஆற்றல் தானே. அவ்வீசன் எங்கு இருக்கின்றார், இவ்வளவு ஆற்றலோடு இருக்கின்றார் என்று உம்மை சூட்சமத்தில் தவநிலையிலேயே கண்டு நின்று அவர்களும் சூட்சம நூலினை தாங்குவதற்காக தம்மை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இதனுடைய உயர்நிலை அவர்கள் அறிவார்கள். ஏன் ஒரு கணத்தில் நினைத்த கணத்தை உள் அழைத்து பேச வேண்டுமென்றால், ஒரு மானிட நிலைதனில் அமர்ந்து அதனை உரைக்க வைக்க வேண்டுமென்றால் அதற்கு புண்ணியம் எவ்வளவு கனமாக இருக்க வேண்டும். அவ்வளவு புண்ணிய கணங்களை கொண்ட சித்தனே அதனை தாங்குவதற்காக அனைவரையும் பக்குவமாய் ஒவ்வொரு நிலையாய் தயார் செய்து கொண்டிருக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆங்காங்கு உன்னிலைதனை உணர்ந்தோர்கள் தன்னிலை விட்டு தானென்ற அகந்தை நிலை விட்டு உம்மை தாழ்வணிந்து வந்து நிற்பதை கண்டோம் இத்தாயும் தாயுமானவனும் சித்தனே.
ஒவ்வொரு மகா நிலைகளை உருவாக்க அனைவரும் ஒவ்வொரு நிலைதனில் பாடுபடதான் வேண்டும், பாடுபட்டுதான் ஆக வேண்டும். மகா நிலைகள், மகாநிலை உயர்நிலை என்பது வெவ்வேறாக இருக்கின்ற பொழுது இன்று மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் உரைக்கின்றோம். ஒருவன் நல்லவனாக வாழ வேண்டுமா அல்லது தீயவனாக வாழ வேண்டுமா? நல்லவனாக வாழ்வது கடினம், தீயவனாக வாழ்வது எளிதென்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நல்லவனாக வாழ்வதும் கடினம்தான், தீயவனாக வாழ்வதும் கடினம்தான். ஒருவன் நல்நிலைகள் கொண்ட அறநெறி நிலைகள் ஆங்காங்கு உரைக்கின்ற தத்துவ நூல்களில் உள்ள உண்மை தத்துவ நூல்கள், இறை நூல்களிலிருந்து எடுத்துரைக்கப்படுகின்ற உயர் உன்னத தத்துவ நிலைகளில் இருக்கின்ற உண்மையான நன்மை நெறிமுறைகளை ஒருவன் பின்பற்றுவதும் கடினம். அதுபோல் யாம் தீயவனால் ஆனால் மிக எளிதாக அனைத்தையும் அடைந்து விடலாம் என்றால், இதுவரை இருந்த புராண நிலைகளில் இருக்கின்றவற்றை கண்டு பாருங்கள். அனைத்து தீய அரக்கர்களும் எவ்வளவு கடினப்பட்டு அவர்கள் அனைவரையும் அடக்கி ஆளுகின்ற ஆற்றலை பெற்றார்கள் என்று. அப்பொழுது என்ன, அவர்கள் மட்டும் தீயவர்கள்தான், ஆனால் அவர்களும் கடினப்படத்தான் செய்தார்கள். ஆனால் அவ்வளவு கடினப்பட்டும் அடைந்த தீய நிலையினால் அவர்கள் என்ன ஆனார்கள்? இறுதிதனையில் தீக்கரை ஆவது போல் தீக்கு இரையாகி ஒவ்வொருவரும் மாண்டுதான் போனார்கள். அவ்வாறு இருக்க மாற்று நிலை கொண்ட நிலைகளில் உயர் உன்னத நிலை அதுவென்று போராடாது போராடினோம், சற்றும் போராடுவோம். இன்று இறை சித்தன் இருக்கின்றான், சித்தனை நினைத்து போராடுவோம், நல்நெறி கொண்டவனாய் வாழ்வோம், நல்நெறிகளோடு வாழ்வோம். இருப்பது யாவும் இறை கொடுக்கின்ற நிலையாக இருக்கும் என்ற நிலையை உள்ளுக்குள் உணர்ந்து நின்று அனைவரும் தாம் இப்பூ உலகமதில் ஒவ்வொரு கர்ம வினைதனை சுமந்து அதனை கழிப்பதற்காக பிறந்திருக்கின்றோம். அந்நிலைதனை உள்ளுக்குள் சிரசில் ஏற்றி கொண்டு அவ்விதியையும் மாற்றுகின்ற ஆற்றல் சித்தன் அடியில் இருக்கின்றது, சித்தன் உரைக்கின்ற இயல்பு நிலை உரைகளில் இருக்கின்றது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்முடைய இயல்பு நிலை உரைகளை கேட்டு அதன்படி வருகின்ற நல்நிலைகளை அந்நன்னெறிகளை கேட்டு நின்று ஒருவன் அது நடப்பதற்கு, அவ்வழியில் ஒருவன் நடப்பதற்கு நடை பயில்வதற்கு கடினம்தான். ஆனால் தீநிலையை விட நல்நிலையில் உயர்நிலை அடைய கடினப்பட்டால் தவறொன்றும் இல்லை. நல்நிலைதனில் உயர்நிலை அடைந்தவர்கள் இதுவரை எவரும் மாண்டு போகவில்லை சித்தனே. இன்று அனைத்து புராண நிலைகளிலும் அவ்வாறு நல்லவர்கள் எவரெல்லாம் நன்னெறி கொண்டு உயர் உலகமது உய்ய வேண்டும் என்ற நிலைக்காகவும், ஏன் தம்முடைய நிலை உயர வேண்டும் என்ற நிலைக்கு தானென்ற நிலை விட்டு தவமிருந்து உயர்நிலை அடைந்தவர்கள் கூட இன்று அனைவராலும் போற்றப்படுகின்றவர்களாக தான் இருக்கின்றார்களே. அவ்வாறு ஒருவன் நன்னெறியில் சென்று கொண்டிருந்தால் அது எத்தனை காலமானாலும் சரி, அல்லதேல் காலனுக்கே அவன் இரையாகும் நிலை வந்தாலும் சரி, ஆனால் சித்தனை பிடித்து அவ்வாறு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் அறியும் அவனுடைய முழு முதல் மூல ஆற்றல் எதுவென்பதை இப்பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சம் அறிவிக்கும். சிவமகா வாலை சித்தனுடைய அருள் சீடர்களாய் அவர்கள் வலம் வருகின்ற பொழுது நன்னெறி கொண்டவர்களாய் மிக அதிக கடினம்தான். ஆனால் சித்தனை நாடிய நிலையினால் அதை சரணாகதி என்ற ஒற்றை நிலையினால் ஒருவன் மிக எளிதாக அவ்வுயர் நன்னெறிகளில் நடந்து அந்நன்னெறிகளை உள்ளுக்குள் என்றும் மறவாது நின்று அதில் உயர் நிலைதனை நிச்சயம் பெற்றுவிடுவான். பெற்ற பின்பு அதிலிருந்து தாழ்வு வராது உயர் நிலைகளிலே இருக்கின்றவாறு அவர்கள் நிலைதனை மாற்றி அமைத்து விடுகின்ற ஆற்றல் கொண்ட சித்தனே நீர் வாழ்த்துகின்றோம். அதனால் ஒருவன் யாம் நன்மை செய்கின்ற நல்லவனாக இருந்தால் கடினம், தீயவனாக இருந்தால் கடினம் என்ற நிலை, கடினம் இல்லை என்ற நிலைதனை விட்டுவிட்டு இரு நிலையும் கடினம்தான், இரு நிலைகளில் ஒரு நிலைதனில் நன்னிலை நோக்கி சென்று விட்டால் அனைத்தும் உயர்நிலையாக கிடைக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து யாவரும் நன்னெறி கொண்டு நன்னெறியை தெரியவில்லை என்றால் அந்நன்னெறி உரைக்கின்ற ஆதி இறைநூலாய் அமர்ந்த சித்தனை நாடி வந்து அவன் உரைக்கின்ற நெறிமுறைகளை கேட்டு நின்று வலம் வருகின்ற பொழுது யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாய் ஈசனின் அருள் வடிவு கண்டவர்களாய் வலம் வரலாம், பின்பு ஈசனாகவே வலம் வருகலாம் என்ற அருள்நிலைதனை உணர்த்த ஈசனையே இன்று அழைத்து ஈசனோடு ஈஸ்வரியையும் இணைந்தார்போல் நல் இளங்காலை வேலைதனில் நல் வாழ்த்து நிலைகளோடு ஆசி நிலைகளை இணைந்தார்போர் வழங்க வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். உயர்நிலைகளை உரைக்க அவ்வுயர்நிலைகளை கொண்டவர்கள்தான், அதனை கண்டவர்கள்தான் உரைக்க முடியும் என்ற நிலைதனை உண்மையாக உணர்ந்த சித்தனே, அதற்கு தாம் மட்டும் அவ்வுயர்நிலைதனை அடைவதற்கான நிலை பெற்றால் போதாது, அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு 11,000 யுகங்கள் தவமிருந்து பெற்ற ஆற்றல் தானே யாவருக்கும் இன்று பகிர்ந்து கொடுக்கின்ற சித்தனே, பகிர்ந்த நிலைதனில் யாவரும் அதில் உயர்நிலைதனை கொண்டு நின்று தன்னென்ற தன்னுடைய தானென்ற நிலைதனை அகற்றி நின்று தமக்குள் இருக்கின்ற அறிவு ஜோதிதனை ஏற்றி நின்று சிவசூட்சம நூலின் ஜோதியாய் சிவமகா வாலை சித்தனின் அருள்வடிவு ஞான ஜோதி சீடர்களாய் சிவஜோதி சீடர்களாய் சிவத்தின் ஜோதியில் இணைவதற்கு இணையான ஆற்றல்தனை கொண்டவர்களாய் அவர்கள் வலம் வருகின்றவாறு அவர்களுடைய வாழ்வு நிலைதனை மாற்றி அமைத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று இவ்வதிகாலை வேளைதனில் பேரானந்தம் கொண்டு ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் நல் இன்முகம் கொண்டு உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் அடைந்து அமர்கின்றோம். உம் பணியது தொடர்ந்திருக்கும். தொடர்ந்த நிலைதனில் யாவையும் உள்ளுக்குள் இக்களி மாந்தர்கள் மாற்று நிலை கொண்ட மாந்தர்கள் உம்மை தொட்டு கூட பார்க்க எண்ணா அளவிற்கு உம்முடைய நிலை உயர்ந்திருக்கும். உம்மை கொண்டோர்களின் நிலையும் உம்மோடு இணைந்தார்போல் உயர்ந்திருப்பதை இக்கொடிமுடியில் அமர்ந்த இருவரும் கண்டு நின்றோம் என்ற நிலைதனை இக்காலை வேளைதனில் சாட்சியாக உரைத்து அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்றும் வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.